ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நலமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போறோம், ஒரு சின்ன ஸ்டோரி, ஒரு ரொம்ப குட்டி கதை தான் இது. எப்படின்னா, இரண்டு நண்பர்கள் வந்து ஒரு பெரிய காட்டுக்குள்ள வந்து காட்டு வழியா வந்து நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வழியா அவங்க போயிட்டு இருக்கிற சமயத்துல பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய மரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தேன் கூடு வந்து இருக்கு. பயங்கரமா நிறைய தேனியோட இந்த தேன் கூடு இருக்கு. அத அவங்க அந்த வழியா போயிட்டு இருக்கும் போது அதை வந்து ஒரு 4 பேர் வந்து அந்த மேல ஏறி அதை கட் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க அந்த தேனை. சோ அதை பார்த்துட்டு இந்த ஒரு நண்பர் வந்து இன்னொரு நண்பர் கிட்ட வந்து சொல்றாரு, இங்க பாரு நண்பா, இத பாருங்களேன், இந்த பாவம் அந்த தேனி வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை வந்து சேர்த்திருக்கும், எவ்வளவு அது இது பண்ணி சேர்த்திருக்கும், இதை வந்து இந்த மாதிரி ஈஸியா திருடிட்டு போயிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நண்பர் வந்து சொல்றாரு. அதை கேட்டுட்டு இன்னொரு நண்பர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல, அந்த தேனி வந்து பாவம் கிடையாது, அவங்க வந்து அது அதோட சேர்த்து வச்ச அந்த தேனை மட்டும்தான் இவங்கனால திருட முடியும். ஆனா அந்த தேன் சேர்க்கிற கலைய வந்து அதுகிட்ட இருந்து இவங்கனால திருடவே முடியாது ஒரு பொழுதும். சோ அதே மாதிரிதான் நம்ம மனிதர்கள் இடத்துலயும் சில பேர் வந்து அவங்க கிட்ட இருக்கிற எல்லா இதையும் வந்து எடுத்துப்பாங்க, அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களோட உழைப்புகளை எல்லாம் வாங்கிட்டு அவங்கள விட்டுருவாங்க. சோ என்னதான் அவங்களோட இதையெல்லாம் இது பண்ணிட்டு அப்புறம் சொத்துங்களை எல்லாம் ஏமாத்திடுவாங்க. சோ எல்லாத்தையும் அவங்க கிட்ட இருந்து எடுத்தாலும் அவங்களோட தன்னம்பிக்கையாலும் அவங்களோட திறமையாலும், இந்த தேனி மாதிரி தான், தேனிக்கு எப்படி அதோட திறமை, அதோட இது உழைப்பு, அவங்களோட உழைப்பாலையும் வந்து அவங்க வந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம அந்த உழைப்பையும் அவங்க திறமையும் நம்ம திருடவே முடியாது. சோ அதே அந்த தேனி கிட்ட கத்துக்கிறலாம் நம்ம அந்த விஷயத்த. சோ அந்த மாதிரிதான் வந்து சில மனிதர்களும் வந்து இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிறலாம், திருடிக்கிறலாம், அவங்க திறமையை பறிச்சுக்கலாம், இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், அவங்களோட இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனா வந்து அவங்களோட அந்த உழைப்பையும் திறமையும் வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது, அவங்க கிட்டே தான் இருக்கும். சோ அது மாதிரிதான் நண்பர்களே, இந்த அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளும் வந்து அந்த தேனி மாதிரி தான், தேனி மாதிரி இருக்கணும். நம்ம கிட்ட இருந்து நம்மள்ட்ட இருந்து என்ன எடுத்தாலும், நம்ம கிட்ட இருந்து எதை பறிச்சுட்டு போனாலும் நம்ம வந்து கவலைப்படாம, எந்த கஷ்டத்தையும் யோசிக்காம நினைக்காம, நம்ம நம்மளுடைய உழைப்பை நம்பி நம்மளுடைய திறமையை நம்பி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தோட நான் வந்து முடிக்கிறேன். ஸோ இன்னொரு நாளைக்கு இன்னொரு ஒரு சின்ன ஸ்டோரியோட நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.